வணக்கம். ஸ்ரீ களியம்மன் சரணம், ஸ்ரீ களியம்மனை போற்றி. நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு ஜோட கார்த்திக் ரகுராமன்ங்க. நீ நம்மளது எஸ்கே ஆன்மீகத்தை நம்ம நீ பார்க்க போறது பாத்தீங்கன்னா பகவதி அம்மன் வழிபாடுங்க. அதாவது இந்த பகவதி அம்மன் நம்ம எடுத்து பார்க்கும்போது தீய சக்திகளால அது பீடிக்கப்பட்டிருக்காங்க. தீய சக்தி ஒருத்தர் ஆட்கொண்டு இருக்குன்னா நம்ம அதுல இருந்து எப்படி நம்ம விடுபடுறதுங்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தா இந்த சோட்டாணி கரை பகவதி அம்மனுங்க. அதாவது உடனே கேட்பீங்க, சார் என்ன சார் செய்வினை பில்லியசுனை பத்தி பேச போறீங்கன்னா? ஆமாங்க, நம்ம சேனல்ல ஆல்ரெடி இந்த பில்லியசுனை ஏவல் இருந்தா எப்படி இருக்கும், அது மனிதர் எப்படி வந்து ஆக்குபை பண்ணும், அது நம்ம ஆக்குபை பண்ணி இருந்துச்சுன்னா நம்ம மேல அணுகி இருந்தா நம்ம உடல்நிலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்க்க போற ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, அந்த வீடியோஸ் ஓப்பன் அந்த வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. அப்ப இந்த வீடியோ புரிதல் உங்களுக்கு இன்னும் அதிகமா இருக்குங்க. உடனே சார் கேட்பீங்க, சார் அறிவியல் பூர்வமா இதெல்லாம் வந்து சாத்தியமா இல்லையா சார்னா? அதாவது அறிவியல் ஒரு பக்கமா இருக்கட்டும், நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். புரியுதா? தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால்தான் தெரியும், புரியுதுங்களா? நான் இப்ப வந்து சொல்றது வந்து பாதி பேருக்கு வந்து புரியலாம், பாதி பேர் இதை வந்து ஒரு வேடிக்கையாக கூட நீங்க எடுத்துக்கலாம். பட் ஆனா அது உங்களோட ரியல் லைஃப்ல வரும்போது அதோட தாக்கம் என்ன, பாதி பேர் பல பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்லுவாங்க, சார் நான் இதெல்லாம் நம்பவே இல்லை சார், என் வாழ்க்கை நடக்கும்போது தான் நான் இதை வந்து உண்மை நம்புறேன்பாங்க. நான் அது வந்து மனிதனோட இயல்பு, அது கண்ணால பார்த்தாதான் நம்புவேன்பாங்க. நமக்கு மேல சக்தி இருக்குங்கிறத அவங்க வந்து உணர்றதுக்கு இன்னும் சில காலங்கள் ஆகும். இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல்ஸ் வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களோட விலை மதிப்பை சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்க. நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களோட விலை மதிப்புல வந்து பொண்ணா சப்ஸ்கிரைப் பண்ண எனக்கு அழிச்சு நம்ம வந்து ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க, மிக்க நன்றி. இந்த ஆதரவு கடைசி வரைக்கும் கொடுங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த பகவதி அம்மன் வழிபாடு எப்படி பண்ணு பார்த்துட்டு வருவோங்க. அதாவது பிள்ளை சூனிய ஏவல் செய்வினை, இதுக்கு வந்து எப்படி சார்னா இதெல்லாம் வந்து ஜோதிட ரீதியில எப்படி சார் ஒரு மனிதனை வந்து ஆக்குபை பண்றதுன்னா, ஒரு நம்ம ஜாதகத்துல சந்திர பகவான் வந்து வீக்கா இருக்காரு, சந்திரன் நீச்சமா இருக்காரு, சந்திரன் பகை பெற்றிருக்காரு, ராகு கேதுக்களோட இணைஞ்சிருக்காரு, இல்ல சூரியனோட போய் அஸ்தங்கமாயிருக்காருன்னா அப்போ அவங்களுக்கு வந்து இந்த பில்லி சூனிய ஏவல்ங்கிறது வந்து ஈஸியா வந்து அட்ராக்ட் ஆயிடும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆத்மா பலம், மனோபலம், உடல் பலம் கிடையாது. சந்திரன் மனோக்காரன் இல்லையா, அதே மாதிரி ஜாதகர் வந்து ஈஸியா அட்ராக்ட் பண்ணும். அது ஒண்ணு. அடுத்தபடியா வந்து இந்த தசாபுத்தி எடுத்து பார்க்கும்போது இந்த ருண ரோக சத்ரு சாணம் சொல்றோம் இல்லையா, இந்த ஆறாம் அதிபதி தசா, அந்த ஆறாம் தசை நடப்புல வரும்போதும் ஒரு பாவியோட தசை நடப்புல இருக்கின்ற போது இந்த ஆறாம் அதிபதியோட புத்தி அந்தாரம் வருதுன்னா அப்ப இது வேலை செய்யும் சார். வேற எப்ப சார் வேலை செய்யும்னா உங்களுக்கு பாதகாதிபதி தசை நடப்புல வருது, பாதகாதிபதி வந்து புத்தி நடப்புல வருதுன்னா அப்ப ஒருத்தவங்க உங்களுக்கு வந்து பில்லி சொல்லி ஏவல் பண்றாங்கன்னா வந்து அட்ராக்ட் பண்ணும். இல்ல சார் நான் நல்லா இருக்கேன் சார், என் ஃப்ரெண்டு பாத்தீங்கன்னா நிறைய பண்றாங்க, ஆனா வந்து அவர் நல்லா இருக்காரு சார்னா இயற்கையா பாத்தீங்கன்னா ஒரு சுய ஜாதகத்துல நம்ம வந்து குரு பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் வந்து ஆட்சி உச்சமாயிருக்கும் போது இவங்களை வந்து அட்ராக்ட் பண்றதுங்கிறது அந்த அளவு இருக்காது. ஏன்னா இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து மிக மிக வலிமையான கிரகங்கள். இவங்க வந்து அங்க இருக்கும்போது ஒன்றும் பண்ண முடியாது அந்த இடத்துல. அடுத்தபடியா வந்து ஒருவருடைய செயலை வந்து நம்ம வந்து நிராகரிக்கணும். நமக்கு பிடிக்காத மாதிரி நடந்துக்கிறாரு, அவர் நம்ம கெடுக்கணும், அவர் மேல நம்மள ஒரு பொறாமையால நம்ம பண்ணக்கூடிய செய்வனை பில்லி சுனியவர் இது வந்து நம்மளை அட்ராக்ட் பண்ணுதுன்னா, ஒரு 10 வருஷம் முன்னாடி பண்ணியிருப்பாங்க செய்வனை. அந்த செய்வனை பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அட்ராக்ட் ஆகாது. ஏன்னா தசா புத்தி நல்லா போயிட்டு இருக்கும், அது வெயிட்டிங்ல அப்படியே இருக்குன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ண அவருக்கு வந்து கெட்ட தசை வருது. எப்போ வந்து இந்த ஆறாம் அதிபதி தசை, இந்த பாதக தசைலாம் வரும்போது அது தன்னோட வேலையை காட்டும். இது ஒரு ரீசன். அதே மாதிரி இந்த செய்வனைங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம சூரியனை சூழ்ற ஒரு மேகம் எப்படி இருக்கும், கொஞ்ச நேரம் மறைக்கும், அப்புறம் என்ன பண்ணும், விலகிடும். சோ அப்போ கொஞ்ச நேரத்துக்கு தாக்கத்தை கொடுக்கறது, அது சிறிய தாக்கமா பெரிய தாக்கமாங்கிறது வரக்கூடிய அந்த வினையை பொறுத்து. அப்போ இந்த செய்வனைங்கிறது என்ன பண்ணுனா, தன் வேலையை முடித்த பிறகு அல்லது தன் வேலையை வந்து சரியா முடிக்க முடியலனாலும் எங்க போனா வச்சவங்கிட்ட திரும்ப போயிடும். செய்தார் வினை செய்தவனுக்கே, புரியுதா? அந்த ஒரு பழமொழி அங்க இருக்கு. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான்ங்கிற பழமொழி இங்க இருந்து அப்ளை பண்ணிக்குவாங்க. அப்போ செய்வனைய வச்சவனுக்கு அந்த செய்வனை திரும்ப போய் அவனே அடிச்சிடும். புரியுதா? நிறைய பேர் சொல்லுவாங்க, எப்பா வேணாப்பா. ஏன்னா வைக்கிறவங்க திரும்ப அது போகும். நல்லதோ கெட்டதோ நம்ம என்ன விதைக்கிறோமோ அது நம்மள திரும்ப வந்து சேரும். நம்ம வந்து புண்ணியத்தை கொடுத்தோம்னா நமக்கு புண்ணியம் கிடைக்கும், பாவம் கிடைத்தால் நமக்கு பாவத்தை கிடைக்க போகுது. இது வந்து தர்ம நியதி, உலக நியதி. இப்ப வந்து இந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மா, அதாவது உடனே கமெண்ட் பண்ணுவேன், சார் நம்ம இந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மன் வீட்டை வச்சு வழிபாடு பண்ணலாமா சார்னா, தாராளமா வழிபாடு பண்ணலாங்க. மனிதனை நம்புனாதான் வந்து மகா பாவம். அவன் எப்ப எப்படி இருப்பான்னு தெரியாது, எப்ப நம்ம முதுல குத்துவான்னு நமக்கு தெரியாது. இறைவனை நம்ம துதிக்கும் போது அந்த இறைவனாகப்பட்டவன் நம்ம எப்போது காத்து நிற்கும். புரியுதா? இறைவனுக்கு ஒரு தீபம் போடுறீங்கன்னா அந்த தீபம் போட்டதோட பலன் உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து கிடைக்கும். அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இறைவனை நம்ம வந்து துதிக்க துதிக்க நம் வாழ்க்கை முன்னேறும். புரியுதா? அதுக்காக தன் வாழ்க்கையை இறைவனுக்கு அர்ப்பணித்து எத்தனை பேர் துறவரம் போயிருக்காங்க நம்மோட முன்னோர்கள். அதே மாதிரி இறைவனை நம்பி இறைவனுக்கு இறைவனுக்காகவே தன் வாழ்க்கையை தன்னை இன்னும் அர்ப்பணம் பண்ணியிருக்காங்க. ஜீவ சமாதி கூட இருக்காங்க நம்மளோட முன்னோர்கள். சோ அப்படிப்பட்ட புனிதமான இந்த திருநாட்டுல நம்ம பகவதி அம்மன், இந்த பகவதி அம்மன் பாத்தீங்கன்னா வந்து இந்த பில்லி சூனிய ஏவலுக்கு ரொம்ப பேர் போனவங்க. அதாவது உங்களுக்கு வந்து ஒரு தீய சக்தி இருக்குன்னா இந்த அம்பாள் உங்களுக்கு காத்து ரசிக்கிறாங்க. நேரடியா இந்த அம்பாள் வந்து காத்து வச்சு நிற்பாங்கன்னு பார்த்தா, இந்த அம்பாளுக்கு பாத்தீங்கன்னா அந்த நம்ம சொல்லுவோம்ல பரிவார தேவதைன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கு சேவை செய்யக்கூடிய அந்த தேவதைகள் நம்மளை காத்து நிற்பாங்க. இந்த அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேரளா மாநிலத்தில் ரொம்ப ரொம்ப பிரசித்தியான அம்பாள். பல பேருக்கு பாத்தீங்கன்னா குல தெய்வமாவே இருப்பாங்க சோட்டானிக்கரை பகவதி அம்மன். சரி, இந்த பகவதி அம்மனை பத்தி நம்ம வெள்ளிக்கிழமை மணிக்கு பேசுறது நாம் பண்ண பெரும் பாக்கியம், பெரும் புண்ணியமா நினைக்கிறேன். சோ இந்த அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மன் நம்ம வந்து வழிபாடு பண்ணும்போது நம்மளை காத்து ரட்சிப்பாங்கங்க. அதாவது தீய சக்தியிலேருந்து நம்மளை வந்து காத்து ரட்சிப்பாங்க. உங்களுக்கு வந்து ஒரு பில்லி சுனி ஏவல் இருக்கு, இல்ல உணர்றீங்க, இல்ல உங்களுக்கு அந்த தாட் வந்து வந்துடுச்சு, இதனாலதான் இருக்குமோ நீங்க நினைக்கிறீங்கன்னா இந்த அம்மானுக்கு வழிபாடு பண்ணுங்க. இந்த அம்பாளுக்கு எப்படி சார் நான் வழிபாடு பண்ணணும், என்ன நாட்களை சார் நான் வழிபாடு பண்றதுன்னு பார்த்தா, அதாவது அம்மாவாசை பௌர்ணமி, புரியுதா? வளர்பிறை அஷ்டமி அல்லது தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை பஞ்சமி அல்லது தேய்பிறை பஞ்சமி, அதாவது கிருஷ்ண பட்ச பஞ்சமி, சுக்ல பட்ச பஞ்சமி, புரியுதுங்களா? இதுல ஏதாச்சும் ஒரு நாள்ல நீங்க அம்பாளுக்கு வழிபாடு பண்ணுங்க. நான் காமனா வழிபாடு பண்ணணும் சார்னா அதிகாலையில அம்பாளுக்கு வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பாதிக்கப்பட்டிருக்க நீங்க என்ன பண்ணுங்கன்னா அந்த மாலை பொழுதுல ஒரு 6ல இருந்து 8 மணிக்குள்ள வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இரவு அந்த அந்தி சந்தி வேற, இரவு வேலைன்னு சொல்லுவாங்க. இந்த வேலை வழிபாடு பண்றது ரொம்ப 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 நல்லதுங்க. இந்த சோட்டாணிக்கரை பகவதி அம்மனுக்கு எப்படி சார் வழிபாடு பண்ணணும்னா, இந்த அம்பாளோட திருவுருவ புகைப்படத்தை வாங்கிக்கோங்க, புரியுதுங்களா? திருவுருவ புகைப்படம் வீட்டுல இருக்குன்னா பிரச்சனை இல்லை. வழிபாடு பண்றதுக்கு முத நாள் உங்க வீட்டை நல்லா சுத்தமா கிளீன் பண்ணிடுங்க. உங்க வீட்டுல எந்த ஒரு எச்சி தீட்டு எதுவுமே இல்லாம வீட்டை நல்லா சுத்தமா கிளீன் பண்ணிட்டு, வீட்டுல வந்து இந்த கோமைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மஞ்சள் தென்னை வச்சு வீடு ஃபுல்லா தெளிச்சு விடுங்க. தெளிச்சு விட்டு வீட்டை சுத்தம் பண்ணுங்க. அடுத்தபடி நம்ம ஃபுல்லா முழுமையா சுத்தமாயிடணும், புரியுதுங்களா? இன்னும் வேணா ஒரு 3 நாள் 5 நாள் முன்னாடியே வந்து என்ன பண்ணுங்க, அசைவத்தை எல்லாத்தையுமே ஓரம் கட்டிட்டு எந்த ஒரு எச்சி தீட்டு எதுவுமே இல்லாம வீட்டை சுத்தமா வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்க, இந்த அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 12 எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க, புரியுதுங்களா? எப்படி அம்பாள் போட்டோ வச்சிருக்கீங்க, அம்பாள் போட்டோ முன்னாடி ஒரு நல்ல தீபம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த என்ன சொல்லுவோம், நம்ம நல்ல தீபம்னு சொல்லுவோம். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா குத்து விளக்கு வச்சிருப்பாங்க. அது என்ன தீபம் ஏத்துறீங்களோ அந்த தீபத்தை வச்சுக்கோங்க. அந்த தீபத்தை சுத்தி என்ன பண்ணுங்க, ஒரு 12 எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. 12 எலுமிச்சம்பழத்தை முக்காலா கட் பண்ணணும். ஒரு எலுமிச்சம்பழத்துல முக்காலா கட் பண்ணணும்னா லைட்டா மட்டும் எடுத்துடணும். ஒரு 70% எலுமிச்சம்பழம் இருக்கணும், 1/4% ரிமூவ் பண்ணிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை பாத்தீங்கன்னா ரத்த கலர்ல உள்ள குங்குமம், அடர் சிவப்பு குங்குமத்தை அந்த எலுமிச்சம்பழத்தை தடவிடும், கட் பண்ண இடத்த தடவிட்டு அந்த 12 எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணுங்க, அந்த தீபத்தை சுத்தி ரவுண்டா அப்படியே வச்சிருங்க. வச்சாச்சா? அடுத்து என்ன பண்ணுங்க, சுத்தமான செக்குலார் நல்லெண்ணெயா இருந்தா ரொம்ப நல்லது. அதே மாதிரி சுத்தமான பசுநெய்யா இருக்கணும், எந்த ஒரு கலப்படமும் இல்லாத பசுநெய்யா வாங்கிக்கோங்க. இந்த சுத்தமான நல்லெண்ணெயும் சுத்தமான இந்த பசுநெய்யும் ஒன்னா கலங்க, ரெண்டுத்தையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணி ஒரு அந்த அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அந்த அகல் விளக்குல வரிசை ஏற்றி வைங்க. ஒரு 12 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. 12 அகல் விளக்கு வரிசை ரவுண்ட் அப்படி ஏற்றி வைங்க. இதுல அகல் இல்லாம அந்த ஒரு பஞ்சலோகத்துல இருக்கும் பாத்தீங்களா, சின்ன சின்னதா விளக்கு இருக்கும் பாத்தீங்களா, அது மாதிரி அகல் விளக்கா இருந்தா ஓகே. அது பஞ்சலோகம்னு சொல்லுவாங்க. கடையில பாத்தீங்கன்னா சின்ன சின்ன குட்டி குட்டியா விற்கும். அந்த மாதிரி அகல் விளக்கை வாங்கி சுத்தி வச்சு அதுல இந்த நல்லெண்ணெயும் பசு நெய்யும் கலந்த எண்ணெயை வச்சு தீபம் போடுங்க.
இந்த தீபம் பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் மினிமம் எரியணும். ஏன்னா நீங்க அடுத்து பண்ணக்கூடிய பூஜையை பாத்தீங்கன்னா அரை மணி நேரம் கண்டிப்பா குறையாம இருக்கும். அடுத்து என்ன பண்ணுங்க, அம்பா போட்டா குத்து விளக்கு, சில பேர் காமாட்சி விளக்குன்னு சொல்லுவாங்க, சில பேர் நல்ல தீபம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்ன வீட்டுல வந்து முறை இருக்கோ அந்த முறை தீபத்தை ஏத்தி வைங்க. தீபத்தை சுத்தி என்ன பண்ண போறோம், 12 எலுமிச்சம்பழத்தை முக்காலா கட் பண்ணி அதுல குங்குமம் தடி வைக்க போறோம். அடுத்து என்ன பண்ண போறோம், 12 விளக்கு ஏத்தி வைக்கிறோம். ஏத்தி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணோம், அந்த அம்பாளுக்கு முன்னாடி ஒரு இலைய போடுங்க. புரியுதா? இலைய போட்டு குங்குமத்தை எடுத்துக்கோங்க. அந்த குங்குமத்தை இப்படிதான் எடுக்கணும். புரியுதா? இந்த மோதிர விரல் பாத்தீங்களா, இந்த மோதிர விரலையும் இந்த கட்டை விரலையும் வச்சு குங்குமத்தை எடுங்க. புரியுதா? ஒரு 108 வாட்டியோ இல்ல 1008 வாட்டியோ, புரியுதா இல்ல, அம்பாளோட நாமத்தை சொல்லுங்க. நாமத்தை சொல்லி உங்களோட பிரச்சனை எதுக்காக நீங்க அம்பாளை வழிபாடு பண்றீங்களோ அந்த பிரச்சனை வரணும்னு சொல்லி குங்குமத்தை எடுத்து போட்டுக்கிட்டே இருங்க 108 வாட்டி. இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பண கஷ்டம் இருக்கு, இல்ல ஏதோ ஒரு மனசுல கஷ்டம்னா, அம்மா பகவதி அம்மா இந்த கஷ்டத்தை தீர்த்து வைமா, அம்மா பகவதி அம்மா இந்த பிரச்சனை தீர்த்து வைமா, அம்மா பகவதி தீர்த்து வைமா சொல்லிட்டு ஒரு 108 முறை, புரியுதா, குறைச்சலாம். இல்லைன்னா 1008 முறை நீங்க இந்த அம்பாளுக்கு நீங்க இந்த குங்குமத்தை அப்படியே எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே இருங்க. நீங்க இதை வந்து பிரார்த்தனை பண்ணி முடிகிற வரைக்கும் நல்ல தீபம் அணையக்கூடாது. நல்ல தீபத்துக்கு என்ன இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 12 அகல் விளக்கு இருக்கு பாத்தீங்களா, அந்த அகல் விளக்குக்கும் என்ன இருக்கணும், அந்த அரை மணி நேரம் அகல் கண்டிப்பா எரியணும். இதை நம்ம செய்யும் போது என்ன பண்ணணும்னா உங்க வீட்டுல இருக்க விளக்குகள் எல்லாத்தையுமே அணைச்சிருங்க. அதாவது உங்களுக்கு வந்து பாதிப்பு இருக்குன்னு நீங்க ஈவினிங் பூஜை பண்றீங்க பாத்தீங்களா, இந்த ஈவினிங் பூஜை பண்ணும்போது உங்க நல்ல விளக்கும் நீங்க ஏத்தன 12 விளக்கு மட்டும்தான் எரியணும். வீட்டுல எந்த லைட்ஸும் எரியக்கூடாது. எல்லா லைட்ஸையும் ஆஃப் பண்ணிட்டு புரியுதுங்களா, அம்பாள் நினைச்சு என்ன பண்ணுங்க, அப்படியே குங்குமத்தை எடுத்து போட்டு கஷ்டத்தெல்லாம் சொல்லிக்கிட்டே இருங்க. 108 ஒரு 1008 அம்பாள் நீங்க போட்டு வழிபாடு பண்ணும்போது அம்பாள் வந்து உங்களோட மனக்குறை எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாங்க. நிதர்சனமான உண்மை. அடுத்து அம்பாளுக்கு 108 தடவை பண்ணிட்டேன் சார், அடுத்து என்ன சார் பண்ணணும்னா, அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணும்போது அசைவ படையல் போடக்கூடாது. தெளிவா கேட்டுக்கோங்க. வீட்டுல அம்பாள் வழிபாடு பண்ணும்போது அசைவ படையல் கிடையாது. நார்மலா வடை பாயாசத்தோட அம்பாளுக்கு சைவ சாப்பாடு படையல் போடுங்க. சைவ சாப்பாடு படையல் போடுறதுக்கு முன்னாடி உங்க கையை சுத்தமா கழுவிக்கோங்க. புரியுதா? எந்த எச்சியோ எந்த அழுக்கோ இல்லாம சுத்த பத்தமா பயபக்தியோட எந்த ஒரு இடையூறும் இல்லாம அம்பாளுக்கு சைவ படையல் போடுங்க. வடை பாயசத்தோட அம்பாளுக்கு மன நிறைவா சைவ படையல் போடுங்க. சார் நான் சைவ படையல் போட்டேன் சார். அடுத்து என்ன பண்ண, எல்லாரும் அம்பாள் வழிபாடு பண்ணிட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுங்க, அந்த நம்ம அந்த 12 எலுமிச்சம்பழம் கட் பண்ண பாத்தீங்களா, அது என்ன பண்ணுங்க, ஒரு சுத்தமான ஒரு கேரி பையில அந்த அம்பாளுக்கு நேராவே நல்ல விளக்கு எரியும் போதே என்ன பண்ணுங்க, எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விடுங்க. என்ன சொல்லி புளியணும்னா, உங்களோட கஷ்டங்கள் என்ன இருக்கோ சொல்லுங்க. எனக்கு இது மாதிரி நடக்குதுமா, எனக்கு என்னன்னு தெரியல, ஒரே கஷ்டமா இருக்கு, இல்ல பண கஷ்டமா இருக்கு, நீதாமா தீர்த்து வைக்கணும்னு உங்களோட பிரச்சனைகள்லாம் சொல்லி எலுமிச்சம்பழத்தை பிக்க கூடாது. பிக்காம புளியணும். பிக்காம சுத்தமா புழிஞ்சிட்டு புரிதல் அந்த எலுமிச்சம்பழத்தை அந்த கவருக்குள்ளேயே போட்டு முடிஞ்சு வச்சுட்டு கால் படாத சுத்தமான இடத்துல கொண்டு நீங்க போட்டாலும் சரி, இல்லைன்னா ஆறு குளம் இது மாதிரி கங்கையில கொண்டு போயிட்டு அந்த எலுமிச்சம்பழம் புழிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழம் புழிஞ்சது அந்த எலுமிச்சம்பழத்துல ஒன்னா போட்டு கொண்டு நீங்க அங்க போட்டுருங்க. இதை நீங்க பண்ணும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் வரைக்கும் அதோட பாசிட்டிவ் தாட் உங்ககிட்ட இருக்கும். ஒரு இதை தாக்கப்பட்டிருக்கீங்க, ஏதோ செய்வன கோளாறுகள் இருக்குன்னா 16 நாள் அல்லது 15 நாள் வரைக்கும் இது உங்களுக்கு ஆகும். இல்ல தீவிரமான ஒரு பிரச்சனையில இருக்கீங்கன்னா எத்தனை நாள் சார் பண்ணணும்னா குறைஞ்சது 6 வாட்டி பண்ணணும். 6 முறை, அதாவது 6 பௌர்ணமியோ, 6 அமாவாசை தினங்களோ, 6 பஞ்சமி தினங்களோ, அதாவது 6 அஷ்டமி தினங்கள்லயோ நீங்க இந்த வழிபாடு பண்ணணும் இந்த பகவதி அம்மனுக்கு. இந்த பகவதி அம்மன் வழிபாடு பண்ணும்போது மிக மிக சுத்தமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பயபக்தியோட இருக்க வேண்டும். கேலி கிண்டல் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. இது மாதிரி நம்ம பண்ணும்போது இந்த பகவதி அம்மன் வந்து நேரா உங்களுக்கு வந்து அருள் பாலிப்பாங்களான்னா பகவதி அம்மனோட அந்த பரிவார அந்த தேவதைகள் வந்து உங்களோட கஷ்டத்தை உங்க குறைகள் எல்லாத்தையுமே தீர்த்து வைப்பாங்க. நிதர்சனமான உண்மைங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாந்திரிக வழிபாடுன்னு சொல்லுவாங்க. இந்த தாந்திரிக வழிபாடு நீங்க பண்ணும்போது உங்களோட வாழ்க்கை வந்து சிறப்பா மேலோங்குங்க. இது வந்து செய்வினை வந்து இருக்கிறவங்க தான் பண்ணணும்னு இல்லை. யாரோ உங்க வச்சுட்டாங்க, உங்களுக்கு பயம் வந்துச்சு, ஃபீல் ஆயிட்டீங்க, நீங்க பண்ணணும் இல்லை. உங்கள் நீங்க தற்காத்து கொள்ள பெருமைப்படுற எல்லாருமே இந்த பூஜையை பண்ணலாம். புரியுதா இல்லையா? அல்லது இந்த அம்பாள் நான் சாதாரண வழிபாடு கூட பண்ணலாம். இந்த அம்பாள் பாத்தீங்கன்னா இந்த அம்பாள் மிக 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 சக்தி வாய்ந்த அம்மன். புரியுதுங்களா? இந்த அம்பாளை வந்து வழிபாடு பண்ண ஆரம்பிச்சுட்டாவே நமக்கு இருக்கக்கூடிய நம்மளை சூழ்ந்து கெட்டது கெட்ட சக்திகள் எல்லாமே நம்மளை வந்து விட்டு விலகிடுங்க. இதுவரை நம்ம பார்த்தது பாத்தீங்கன்னா தாந்திரிக வழிபாடு முறையில பகவதி அம்மாவோட வழிபாடு பார்க்கிறோம். உங்களுக்கு நம்மளோட எஸ்கே ஆன்மீகத்துல அதே மாதிரி நம்மளோட எஸ்கே அஸ்ட்ராலஜி சர்வீஸும் இருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலஜில ஏதாவது சந்தேகம் இருக்கு, திருமண பொருத்தம் பார்க்கணும், இல்ல பெயர் ராசி பார்க்கணும், இல்ல வந்து வீடு கட்ட போறேன், மனை போட போறேன், இல்ல நாள் குறிக்கணும், எனக்கு காது குத்த போறாங்க, இல்ல சீமந்தம் பண்ண போறாங்க, இல்ல மருந்து கொடுக்கறதுக்கு நாள் குறிக்கணும்னா நீங்க எப்ப வேணா சொல்லுங்க, நம்பர் நீங்க கால் பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கு தேவையான ஆன்மீக சிந்தனைகள் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இறைவனை நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், என்ன பிரச்சனைக்கு என்ன தெய்வத்தை நீங்க வழிபாடு பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோஸ் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அனைத்து கிரக பயிற்சிக்கு பலன்கள் கொடுத்துருக்கேன், அனைத்து கிரக பார்வைக்கு பலன் கொடுத்துருக்கேன், அனைத்து கிரக சேர்க்கைக்கான பலாபலங்கான வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்குங்க. எல்லா வீடியோஸும் பாத்தீங்கன்னா பரிகாரத்தோட கொடுத்துருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்க எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இனிமே தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு பண்ணுங்க.